2024 நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட போகிறாங்க. இந்த நேரத்தில் எதுக்காக பிஜேபி அரசு அவசர அவசரமாக இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்? 2019லேயே இந்த CAA சட்டமாக்கப்பட்டுருச்சு. இருந்தாலும் இப்போது இவ்வளோ அவசர கதியில் எதுக்காக இவங்க நடைமுறைப்படுத்துகிறாங்க? இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ எதுக்கு பண்ணுறாங்க? ஏன்னா 2019லேயே இவங்க தேர்தல் அறிக்கையாக இதை சொல்லியிருக்காங்க. இப்போ 2024 தேர்தலுக்குள்ளே அதை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னா 2019 சொன்ன தேர்தல் அறிக்கையை நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு தான். அது மட்டும் இல்லாமல் மக்களோட மனசில் வெறுப்பை விதைச்சு அது மூலயமா ஓட்டு எண்ணிக்கை அதிகப்படுத்துகிறாங்க அப்படின்றது தான் எதிர்கட்சிகளோட வாதமாக இருந்துகிட்ருக்கு. இப்போ CAA என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டுட்டு வரதுக்கு முன்னாடியே குடியுரிமை சட்டம்னு ஒன்று கொண்டுட்டு வந்திருக்காங்க. அது கொண்டுட்டு வந்த வருஷம் 1955. முதல்ல குடியுரிமை சட்டம்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதில் என்னென்ன திருத்த சட்டங்கள் கொண்டுட்டு வந்தாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவுக்கு பக்கத்தில் மொத்தம் 9 நாடுகள் இருக்குது. இந்த 9 நாட்டிலேருந்து மக்கள் வேறு வேறு காரணங்களுக்காக இந்தியாவுக்குள்ளே வந்து குடியேறுறாங்க. இப்படி வரக்கூடியவங்கள அகதிகள்னு சொல்லுவோம். இப்படி வர்றவங்க எல்லாத்தையும் 1955 வரைக்கும் அவங்கள சிறையில் போடுவாங்க, இல்லை அவங்க நாட்டுக்கே திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. அதுவும் இல்லை அப்படின்னா அகதிகள் முகாமில் வச்சுருவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் 1955 இதுக்குன்னே தனியாக ஒரு சட்டம் இயற்றுறாங்க. அந்த சட்டம் தான் 1955 குடியுரிமை சட்டம். இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, 11 வருஷம் இந்தியாவில் அவங்க தொடர்ந்து குடியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுதியின் அடிப்படையில் இந்திய குடிமகன்ற குடியுரிமை வழங்கப்படும். இதுதான் இந்த சட்டம் சொல்கிறது. ஆனால் இந்த சட்டத்தை 2019 பிஜேபி அரசு மாற்றி அமைக்குது. இவங்க மாற்றி அமைச்சது முழுக்க முழுக்க மதம் அடிப்படையில் இருக்குன்றது தான் இன்றைக்கி வைக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டு. 2019 அவங்க திருத்தி அமைத்த சட்டத்தின்படி டிசம்பர் 31, 2014க்குள்ளே இந்தியாவில் குடியேறினவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் குடியுரிமை தரோம். அவங்க 5 வருஷம் தங்கியிருந்தால் கூட அவங்களுக்கு நாங்கள் குடியுரிமை தரோம். ஆனால் ஒரு கண்டிஷன், அவங்க இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடாது. அப்போ வேறு யார் யாராக இருக்கலாம்? பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த 3 முஸ்லீம் நாடுகளில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்னு கருதக்கூடிய கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், சமணர்கள், புத்தர்கள் மற்றும் பார்சி இனத்தை சேர்ந்தவங்க, இவங்க எல்லாத்துக்குமே எங்கள் நாட்டில் நாங்கள் குடியுரிமை தர்றோம். ஆனால் இஸ்லாமியர்களுக்கு தரமாட்டோம். இதுதான் 2019 குடியுரிமை திருத்த சட்டத்தில் பிஜேபி அரசு கொண்டுட்டு வந்த திருத்தம். இதுக்கு தான் இன்றைக்கி நாடு முழுக்க பெரிய எதிர்ப்பு அலைகள் கிளம்பிட்டு இருக்கு. பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இது மூணுமே முஸ்லீம் கண்ட்ரிஸ். இங்கே முஸ்லீம்க்கு எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. அதனால் நாங்கள் அவங்கள விட்டுட்டோம். சிறுபான்மையினருக்கு தான் பிரச்சனை இருக்கும். அப்போ அவங்க நம்ம நாட்டுக்கு வந்தாங்கன்னா நாங்கள் அவங்கள ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க. அடுத்து எதிர்கட்சியிலிருந்து போகக்கூடிய இன்னொரு கேள்வி என்னவா இருக்குன்னா, இவங்க இந்த 3 நாடுகளை பற்றி மட்டும்தான் பேசியிருக்காங்களே தவிர பக்கத்தில் இருக்க இலங்கையை பற்றி பேசலை. ஏன்னா இலங்கையிலேருந்து வரக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டுக்கு அகதிகளாக வரக்கூடியவங்க இந்துக்கள். இலங்கையில் புத்திசம்க்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படுது. அங்கே இந்துக்களே ஒரு மைனாரிட்டி மாதிரி தான் இருக்காங்க.
அப்போது அங்கேருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு ஏன் வந்து குடியுரிமை தரமாட்டீங்கன்னு கேட்டால், அவங்க வந்து தமிழர்கள். இலங்கையிலேருந்து வரக்கூடிய தமிழர்களுக்கு குடியுரிமை கொடுக்கறத பற்றி அவங்க பேசவே இல்லை. இதுக்கு காரணம், மறைமுகமான காரணம், அவங்க தமிழர்கள். இப்போ தமிழர்கள் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு காரணமாக இலங்கையிலேருந்து வரக்கூடிய தமிழர்களுக்கு இந்துக்களாக இருந்தாலும் கூட அவங்க தமிழர்கள்ன்ற ஒரு காரணத்தினால இந்தியாவில் குடியுரிமை தரலை அப்படின்றது எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. இந்தியாவில் குடியேறணும் அப்படின்னா 5 அடிப்படை தகுதிகள் இருந்தால் அவங்களுக்கு குடியுரிமை உண்டுன்னு ஏற்கனவே இருந்ததை மாற்றி 6வது தகுதியாக மதம் அப்படின்ற ஒரு காரணத்தை பிஜேபி அரசு சேர்த்துருக்காங்க. இது வந்து இந்தியா மதசார்பற்ற நாடுன்ற கொள்கைக்கு எதிராக இருக்குது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க. இப்போ பிஜேபி பண்ணுறது முழுக்க முழுக்க மதம் சம்மந்தப்பட்ட அரசியல்னு நிரூபணம் ஆயிடுச்சுன்னு எதிர்க்கட்சிகள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதோட ரிசல்ட் எங்கே இருக்கும் அப்படின்னா 2024 தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்தியிருக்க இந்த நேரத்தில் நிறைய மாநிலங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட எல்லா எதிர்ப்புக்குமே அமித்ஷா பதில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குடியுரிமைன்றது மத்திய அரசின் கீழ் வரக்கூடிய ஒரு சட்டம். இதில் மத்திய அரசுக்கு மட்டும்தான் முடிவெடுக்கிறதுக்கு உரிமை இருக்குது. இதில் மாநில அரசுக்கு முடிவெடுக்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. மத்திய அரசு சொன்னால் மாநில அரசு கேட்டுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குடியுரிமை திருத்த சட்டம் யாரோட குடியுரிமையும் பறிக்கிறதுக்காக நாங்கள் கொண்டுட்டு வரல, இதுக்கு மாறாக அது நிறைய பேத்துக்கு குடியுரிமை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. குடியுரிமை திருத்த சட்டம் பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை அப்படின்றதுனால மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக மத்திய அரசின் கீழ் நிறைய விழிப்புணர்வு முகாம்கள் ஏற்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காரு. எதிர்க்கட்சிகள் எல்லாமே தேர்தல் ஆதாயத்துக்காக இவங்க பயன்படுத்திட்டு வராங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில நாங்கள் இதை தேர்தல் ஆதாயத்துக்காக பயன்படுத்திக்கல, தேர்தலுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. வாக்கு வங்கி அரசியலுக்காக குடியுரிமை திருத்த சட்ட விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் தான் பயன்படுத்திட்டு வராங்க, நாங்கள் எதுவுமே பயன்படுத்திக்கல அப்படின்னு அமித்ஷா சொல்கிறாரு. இந்த சட்ட திருத்தத்தை அமல்படுத்துறதுக்கு முடிவு எடுத்தாச்சு. இதனால் இதை கண்டிப்பாக அமல்படுத்தியே தீருவோம். இதிலிருந்து பின்வாங்கிறதுக்கு, வாபஸ் வாங்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது அப்படின்னு உறுதிபட சொல்லியிருக்காரு அமித்ஷா.